இதை நீங்கள் பென்சிலாலையும் செய்யலாம், கலர் பென்சில்ஸ், க்ரையானாலையும் நீங்கள் செய்யலாம். க்ரையானால் செய்யக்குள்ள கூட வடிவாக கலர்ஃபுல்லாக வரும். உங்களுக்கு எது வீட்டில் இருக்கோ அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். ஸோ இது இது உங்களுக்கு விருப்பமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Hello, welcome to the Grow Bright Kids channel. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல இது சந்தோஷம். நாங்கள் போன இந்த வீடியோ போன முறை சொல்லி கொடுத்த அந்த நாலு சவுண்டுனா தொடர்ச்சியாக இருக்கும். போன முறை நாங்கள் நாலு லெட்டர்ஸை கவர் பண்ணினோம். அது வந்து b f e g. அதில் எப்படி சவுண்ட்ஸை பிள்ளைகளுக்கு கேட்க வைக்கலாம், அதை இந்த மாதிரி அவங்களோட விளையாடலாம், அந்த கேம் மாதிரி சொல்லி பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் எப்படி இந்த லெட்டர்ஸை நாங்கள் பிளெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பெல் பண்ணுறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணலாம் வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள. நான் பாவிக்கிறது Sandpaper Letters என்று சொல்கிறது. நான் அதை போன முறை வீடியோலையும் காட்டினேன். இதுதான் Sandpaper Letters. இந்த சாண்ட் பேப்பர் லெட்டர்ஸில் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறது நன்மை என்னென்னா, அவங்களுக்கு ட்ரேஸ் பண்ண நாங்கள் காட்டி கொடுக்கலாம். ரெண்டு விரல், டூ ஃபிங்கர்ஸ், அதால் இப்படி ட்ரேஸ் பண்ணுறேன். அப்போ அவங்க அந்த முறையை பார்ப்பாங்க எப்படி ட்ரேஸ் பண்ணுறேன்னு. அதோட அந்த சாண்ட் பேப்பர் வந்து அது டச்சால் அவங்களுக்கு ஃபீல் பண்ணும். அது அவங்களுக்கு அவங்க நியூரான்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணும். அவங்களுக்கு அதை மூளையில் போகக்கூடியதாக இருக்கும், இந்த மாதிரி அது போகும்னு சொல்லி. அப்போ அந்த Sandpaper Letters அதுக்காக பயன்படுத்தலாம். வாங்க நாங்கள் இப்படி ட்ரேஸ் பண்ணி அவங்களுக்கு சவுண்டை சொல்லி கொடுப்போம்னு பார்ப்போம். இது சாண்ட் பேப்பர் லெட்டரில் நாங்கள் இப்போ பார்க்க போகிற முதலாவது let second settle இருக்கிற முதலாவது லெட்டர். இது வந்து பி, ப. இப்போ நாங்கள் பிள்ளைகள் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு அவங்க கையை எப்படி வைக்க சொல்லிட்டு ரெண்டு விரலால் ப ப ப வந்து மூன்று தரம் நீங்கள் செய்யலாம். செய்துட்டு பிறகு பேரண்ட்ஸ் பிள்ளைகளை கொடுக்கலாம். இது உங்களோட டேர்ன். அதே மாதிரி அவங்களையும் செய்ய வைக்கலாம். இப்போ பிள்ளைகள் வந்து அது உடனே பார்த்தோன்னா நாங்கள் சொல்கிற மாதிரியே செய்ய மாட்டாங்க. அவங்க சொல்ல இப்படின்னு வாங்க இப்படின்னு வாங்கலாம் செய்வாங்க. அவங்க பா இல்லை இல்லை பிள்ளை பிள்ளைன்னு சொல்லாமல் ஓகே நான் இப்போ என்ன பாருங்க திரும்பவும் ஜஸ்ட் வாட்ச் மீ சொல்லி போட்டு நீங்கள் திரும்ப அதே மாதிரி செய்து காட்டலாம். அப்போ அவங்களுக்கு திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க அவங்களுக்கு அது இதை நீங்கள் ஒரு ஒரு காட்சியை தான் காணாது, ரெண்டு மூணு தரம் செய்து அது ஒரு கேம் மாதிரி நீங்கள் செய்யலாம். அது பி ப. அதுக்கு பிறகு அடுத்த லெட்டர் வந்து எஃப். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நான் இதை அப்சைட் டவுனாக வைக்கிறேன், இதுவும் அப்சைட் டவுனாக இருக்குது இல்லையா, நேராக வைக்காம. ஏனெண்டா பிள்ளைகளுக்கு எல்லா லெட்டர்ஸும் ஒரே நேரத்தில் அவங்க பார்த்தா சில வேளை கன்ஃபியூஷனாக இருக்கும். அப்போ அது ஐசோலேஷன் ஆஃப் டிஃபிகல்ட்டி. நாங்கள் அதை ஐசோலேட் பண்ணினோன்னா இதை மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இது வந்து நீங்கள் மூன்று தரம் அதை ட்ரேஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க சிலவளை இதேக்குள்ளே பின்னால் அப்படி போனால் நீங்கள் திரும்ப அவங்களுக்கு எப்படி சரியாக செய்கிறதுன்னு காட்டலாம். அதை ச பிள்ளை சரி என்று அவங்கள நாங்கள் சொல்லி அவங்கள ம கவலைப்படுத்தாமல் நாங்கள் அப்படி செய்யலாம். எஃப் அதே மாதிரி இது E makes the sound A A A. இதே நேரம் நீங்கள் சொல்லக்குள்ள remember what begins with A, elephant. அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கலாம் என்ன தொடங்குதுன்னு. அப்போ அந்த செட் அப்போ அவங்களுக்கு அதை அசோசியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அவங்க காதில் அவங்க கேட்டதும் இந்த சவுண்டும். அதை ஏ. அடுத்தது ஜி. இதுதான் நாங்கள் க அந்த சவுண்ட் க க க. ஒரு மூன்று தரம் நீங்கள் செய்துட்டு அவங்க செய்ய கொடுக்கலாம், அவங்க பார்க்குறது லேசாக இருக்கும். அதை அவங்களும் பழகிக்கொள்ளலாம். அப்போ அவங்க ஏதாவது பிள்ளைய விட்டால் நீங்கள் அகெயின் நீங்கள் வடிவாக அப்படி காட்டு செய்கிறதா நீங்கள் காட்டி கொடுக்கலாம். இந்த ரெண்டு லெட்டர்ஸை பற்றியும் நம் இந்த முதல் வீடியோவில் நான் இதை பற்றி கதைச்சிருக்கிறேன். நாங்கள் இதை எப்படி முதல் செட்டில் எஸ்எம்ஐடியில் என்னென்னு ஏஎம்டிஐ நாங்கள் கம்பைன் பண்ணி பிளெண்ட் பண்ண சொல்லி கொடுக்கலாம்னு பார்த்தோம் நாங்கள். அப்போ ஏ வந்து அ டி அ அ அ அ இது நாங்கள் பிளெண்ட் பண்ணுறதை பார்த்தோம். அதோட நாங்கள் அந்த முதல் செட்டில் இதையும் பார்த்தோம். என்னென்னு இந்த லெட்டர் இந்த வேர்டை அவங்களுக்கு ஸ்பெல் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுக்கலாம். இப்போ இது வந்து அட், நாங்கள் அதை கனெக்ட் பண்ணுறோம். அட் அட் சட் நான் உங்களுக்கு அதை லேசாக இருக்கு. அடுத்தது நாங்கள் இந்த லெட்டரை பார்த்தோம். இந்த வேர்டை ம் அட் ம் அட் மேட். இப்போ அவங்களுக்கு இது ரெண்டையும் நீங்கள் அநேகம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கலாம். அப்போ அவங்களுக்கு அது லேசாக இருக்கும். இப்போ இன்றைக்கு நாங்கள் படி கற்றுக்கொண்ட அந்த அடுத்த லெட்டர்ஸை நாங்கள் அதை இந்த ஆக்டோட நாங்கள் இணைக்கலாம். இப்போ ஆக்ட் தான் நாங்கள் அவங்கள அந்த குரூப் ஆஃப் வேர்ட்ஸை நாங்கள் இப்போ அவங்க என்ன மாதிரி பிளெண்ட் பண்ணி வாசிக்கலாம்னு நாங்கள் அவங்களுக்கு காட்ட போகிறோம். அப்போ இது ப ஆக்ட், இது இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்க வேணும், ஞாபகம் இருக்கும். இப்போ ஆக்ட் ப ஆக்ட் ப ஆக்ட் பேட். இப்போ அது ஒரு சொல்லி நாங்கள் செய்யலாம். அதே மாதிரி அடுத்த லெட்டர் நாங்கள் f f அ At, at, fat. அப்போ அவங்க இந்த ஆக்டிலேயே அவங்களுக்கு இப்போ நாலு வேர்ட்ஸ் ஸ்பெல் பண்ணுறதுக்கு வாசிக்கிறதுக்கும் அவங்களுக்கு இப்போ தெரியும். நாங்கள் பார்த்தோம் ஃபேக்ட், நாங்கள் பா பார்த்தோம் பேட், இப்போ அதுக்கு முதல் நாங்கள் சேட், மேட். இப்போ நாலு எழுத்து அவங்களுக்கு தெரிஞ்சிட்டுது. அப்போ இதை நாங்கள் அவங்க இதை நீங்கள் திரும்ப ஒரு கேம் மாதிரி ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் விளையாடலாம். இந்த Sandpaper Letters உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள், நான் உங்களுக்கு அமேசான் லிங்க் கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதில் நீங்கள் போய் இந்த சாண்ட் பேப்பர் லெட்டர்ஸை வாங்கலாம். இது கூட அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ப அந்த ரெண்டும் தான் நான் பாவிக்கினேன். ஆனால் நான் இந்த ரெண்டு லெட்டர்ஸையும் நான் பாவிக்கல. இப்போ காரணம் இது இ ஏ டி, உண்மையில் அது வந்து ஈட் அந்த சொல்லு வருது தானே. இப்போ ரெண்டு வேவல்ஸ் இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ ஷார்ட் வேவல்ஸ் ஒரு வேவல் நடுவில் வர மாதிரி தான் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அப்போ அது உங்களுக்கு லேசாக இருக்கும். இது வந்து டூ வேவல்ஸ், அது அதுக்கு லாங் வேவலாக வரும். அதுக்கு நாங்கள் வேறு மாதிரி அதை சொல்லி கொடுக்குறோம். அது வேற ஒரு லெசன். அதனால் நாங்கள் இது ரெண்டையும் நான் நினைக்கல. அதே மாதிரி க கேட்ன்ற ஒரு சொல் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து ஒரு கஷ்டமான விளக்கத்தை கொடுக்க வேண்டி வரும் பிள்ளைகளுக்கு. இப்போ நாங்கள் இப்போ சிம்பிளாக அவங்களுக்கு வாயில சொல்லக்கூடியதை தெரிஞ்ச விஷயங்களை அவங்களா அந்த வொக்காபுலரி ஈஸியாக விளங்கி கொள்வது வேர்டு வேர்ட்ஸை தான் பார்க்குறோம். அதனால சில வேர்ட்ஸை நாங்கள் ஒன்றா போட மாட்டோம். இன்னொரு ஃபன்னான வேலை அந்த வயசு பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்கலாம், காட்டலாம். அதெல்லாம் விரும்பி செய்வாங்க. இந்த கிளாஸில் நேம் எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து விருப்பம், சின்ன ஆட்களுக்கு. இது வந்து ட்ரேஸ் பண்ணுறது பென்சிலால். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது, நான் சின்ன காலத்தில் நாங்கள் காயினை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலால் நாங்கள் பென்சிலால் ட்ரேஸ் பண்ணக்குள்ள அந்த வடிவம் அதுக்கு மேலே வரும் இல்லை, அது மாதிரி நாங்கள் இதை செய்யலாம். இது சாண்ட் பேப்பர் லெட்டரில் செய்யக்குள்ள அது நல்ல வடிவாக உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒரு பேப்பரை மேலே வச்சுட்டு நீங்கள் செய்யக்குள்ள அந்த லெட்டர் அப்படியே வருது. அதாவது நீங்கள் இந்த ஒரு பேப்பரை ஹாஃபாக மடிச்சுட்டு நீங்கள் ரெண்டு மூணு இதாக நீங்கள் செய்யலாம். அது மாதிரி ஒவ்வொரு லெட்டர்ஸையும் நீங்கள் செய்து அதையும் ஒரு கேம் மாதிரி விளையாடலாம். இல்லாட்டி அதை நீங்கள் காட்ட சொல்லலாம், ஷோமி ஷோமி ம் அந்த அப்படி நாங்கள் சொல்லலாம். அப்போ இதுவும் அவங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும், ஒரு ஃபன்னாக இருக்கும், அவங்களும் விரும்பி விரும்பி செய்வாங்க. இதை நீங்கள் பென்சிலாலையும் செய்யலாம், கலர் பென்சில்ஸ், க்ரையானாலையும் நீங்கள் செய்யலாம். க்ரையானால் செய்யக்குள்ள கூட வடிவாக கலர்ஃபுல்லாக வரும். உங்களுக்கு எது வீட்டில் இருக்கோ அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். ஸோ இது இது உங்களுக்கு விருப்பமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்த்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி அது போனது, என்ன மாதிரி பிள்ளை விளையாண்டு கொண்டாங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது, லேசாக இருந்ததா இல்லாட்டி எதுவும் கஷ்டமாக இருந்ததா, விஷயம் விளங்காமல் இருந்ததான்னு நீங்கள் உங்களோட காமெண்ட்டில் போடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நானும் சில இதுகளை அட்ஜஸ்ட் பண்ணலாம். மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதோட உங்களுக்கு எதுவும் கேள்விகள் வேறு எதுவும் இருக்குமா இருந்தால், பிள்ளைகளை வளர்க்குறதை பற்றியோ ஏதாவது டிசிப்ளினை பற்றி இருக்குமா இருந்தால், நான் பர்சனல் கோச்சிங் செய்கிறேன்னா நீங்கள் அதுக்கு நீங்கள் கீழே லிங்க்கு கிளிக் பண்ணி என்னோட கம்யூனிகேட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வேறு யாரும் பேரண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு உதவியாக இருக்குமெண்டா நீங்கள் அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த முறை வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.